Nadagakkalai நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். பால்ய பருவத்திலிருந்து நமக்குள்ள ஊறி கிடக்கிற இந்த நாடகக்கலையை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வர்றது தான் இந்த Nadagakkalai YouTube channel. இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் எங்களுக்கு அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு தருமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
Sorry aunty.
அவன் என்ன கேக்குறாடா, அவங்க அப்பா என்ன கருப்பாயிட்டானா?
யாரா வாயா இதெல்லாம் ஒரே காமெடியாக்குது.
இல்ல, அவங்க அப்பா என்ன கருப்பாயிட்டானா, அதனால என்ன மட்டும் தாலி கட்டி வச்சாலாம்.
ஐயோ
டேய் டாவரு,
தேவடியா எனக்கு எச்சிரிவாங்க வாய்க்கிறேன்.
அங்க என்ன நடந்தது சொல்ல அவகிட்ட.
சொல்றேமா, உங்க அப்பா ஒன்றையும் கருப்பாய்க்கல.
ஆ
உங்க அப்பாவுக்கு சரக்கு ஊத்துனது நான், படுக்கு போட்டது நான், பக்கத்தில் பார்த்து இந்த அம்மா அவளெல்லாம் காலை தூக்கி போட்டது நான், கத்துந்து நாங்கள் ரெண்டு பேரும் இவ்வளோ தான் நடந்தது, வேற ஒன்றும் கிடையாது.
ஐயோ அட பாவி, அட பாவி, அடி பாவி, நாங்க உனக்கு நாடி துரோகம் பண்ணோம், உனக்கு நாங்க என்ன பாவம் பண்ணோம்?
ஏன் என்ன
எங்க குடும்பத்தை கெடுக்க வந்து தேவடி, நீ நல்லா இருப்ப, நீ நீ
ஆஹா
நல்லா தான் இருக்கிறேன், நல்லா
நாசமா போயிடு. நீ
இது உர வாங்க
இருக்கிறேன்டி, குளு குளு குளுன்னு இருக்கிறேன்,
உனக்கு என்ன பணம் வேணா கூட கேட்டுருந்தா கூட தூக்கி கொடுத்துருவேன், நாய் மாதிரி பொறிக்கணும் போயிருப்பானே. என் குடும்பத்தை கெடுக்க வந்து நல்லா இருப்ப நீ, நீ நல்லா இருப்ப.
நல்லா இருக்கிறேன்.
ஏய் இப்போ இதை போய் எங்க அப்பாவோட சொல்லி உன் தாலி அறுத்துக்கு வந்து அரண்மனை விட்டு தேவடியா.
ஏய்
அப்படியே ஓடி வருவார்.
ஆ குட்டிய, இந்த தாலி அவங்க அப்பா வந்து அறுத்துன்னு போயிடுவானா? உங்க அப்பா அங்க வந்து ஓடியாந்து திப்பு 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 திப்புன்னு ஓடியாந்து மாமா கிரவுண்டு காலியாக்குது, பேட் பால் ஆடலான்னு கூட போறானா?
ஆ அடி மானங்காட்ட என் சக்கால்த்தியே, உன் கிரவுண்டு காலியா தண்ணி கிடக்குது.
தக்காளி கேட்காத சித்தி.
அதான் மொட்டை பையன் காட்ட வாயில உன் கிரவுண்ட்ல பால் சிக்ஸ் போர் அடிங்கிறானுங்க.
அடி என்ன அடி ஸ்வீட்டி, உன் வார்த்தை
ஏய் அடிக்கிற வேலை தொடப்ப கட்ட ஊஞ்சி போட மானங்காட்ட என் தேவடியா.
அடி சொல்லாத ஜாதி சொல்லாத வேசி, உன் ஜம்பம் செல்லாதிடி.
ஏய் அடி பாவி, அடி பாவி வலிக்குதுடி.
அடி பண்பாடு தெரியாத பக்கத்துக்காரி, உன் பாசாங்கு செல்லாதிடி. பண்பாடு தெரியாத பக்கத்துக்காரி, உன் பாசாங்கு செல்லாதிடி.
வேணாடியே, அடி நன்றி கட்டவளே, அடி நழ வஞ்சிகி
உன் பச்சோந்தி தனத்தை இப்போது காட்டினால் உன் ஜம்பம் செல்லாது. திட்டம் இட்டம் எல்லாமே வீணாக போய்விடும்.
தாத்தா, நீ நம்பி திட்ட போட்டு அரண்மனை கட்டி வந்தே, நானா வந்தேன். பாவி, அடி தேவடியா, அடி பைப்பு வாயில போ. பாவி, நீ நல்லாவே இருக்க மாட்டீ. இந்த பாவத்தை பார்த்து அரண்மனை கட்டி வந்து தேவடியா முண்டை வலி அறக்கும் அறத்துக்கு பாரு என்னவோ. ஐயோ பாய் வலிக்குது வேற. ஒளி வச்சாட்டம் எங்கேயோ சுத்தி காதல கூப்பிட்டு அரண்மனையில தாலி கட்டி வச்சுட்டேன் நானு. அடி நாத்து, அடி பாய் வலிக்குது வேற விடுறி.
லவ் பண்ண பொண்ணு என்ன லவ் பண்ண தப்பு தானே ஆயா?
பாவி,
ஆயா லவ் பண்ண தப்பு தானே?
அடி பாவி, வான்மழையில் நான் நனைந்தால் பால் நிலவும் கரைஞ்சிடுமா?
என்ன அடி
வான்மழையில் தான் நனைந்தால் பாலினமும் கரைந்திடுமா?
வான்மழையில் தான் நினைந்தால் பால் நிலவோ கரைஞ்சிடுமா?
கரைந்திடுமா?
ஏய் அவருதுல
தீயினிலே நீ இருந்தா தினமொழிதான் சுகம் தருமா? மரக்கிளையில் ஒரு குருவி கூடு கட்டி வாழ்ந்தது.
மரக்கிளையில் ஓர் குருவி கூடு கட்டி வாழ்ந்தது.
மரக்கிளையில் ஒரு குருவி கூடு கட்டி வாழ்ந்தது.
காலத்துக்கு ஓனா ஓடியாரது இப்படி ஓனா ஓடியாரது உடம்பு கட்டி எடுத்துன்னு போகணும்.
அந்த ஆற விட்டு ஆலமரம் சாய்ந்தது. இன்பம் சுமக்க வைத்த கிளி
என்னை தவிக்க விடலாம்,
சுரேஷ் வராபா, சுரேஷ் வராபா, சுரேஷ்
என்ன தவிக்க விடலாம்.
என்னை தவிக்க அன்பை சுமந்து சுமந்து
அடி தாலியா இருக்கும்.
அல்லும் பகலும் நினைத்து
ஐயோ அப்பா அப்பா வாங்குடா.
நீ அரைச்ச சந்தனமே வாசனைத்தான் மாறலையே.
நீ அரைச்சே சந்தனமோ வாசனதா மாறலியே. நேசமின்னோ கோட்டையிலே காவலினோ மீறலியே. பேசாமல் போனதென்னே பாசப்புறா விண்ணிலே.
பேசாமல் போனதென்ன பாசப்புற விண்ணிலே.
பேசாமல் போனதென்னே பாசப்புறா விண்ணிலே.
ஓ
வீசாமல் போனதென்னே பாச புயல் மண்ணிலே.
ஏன்றா எதுக்கு சாகுற?
இன்பம் சுமக்க வைத்த தாயே என்ன தவிக்க விடலாமா? என்ன தவிக்க விடலாமா?
அன்பை சுமந்து சுமந்து அல்லும் பகலும் நினைத்து.
நான் அடிப்புடி.
போட்டா போட்டா போட்டா.
பாவி, அடி பாவி, நான் அடி நடிக்கிறேன்.
மா அவன் போறாமா, மா அவன் போறாமா,
நடிச்சே அரண்மனை குட்டிச்சோராக்கி அடி பாவி.
நான் அடிக்க மாட்டேன். சைடு ரோஸ்ல வைக்காத,
மோ மோ அவன் போறாமா.
சைடு ரோஸ்ல வைக்காத.
வாங்கம்மா
ஊம்புடு அடி வைக்க கூடாது.
என்னடா என்ன?
என்னடி பின்னால கத்தியால சோறு ஊறான் உன்ன.
வாங்க, அவன் போறான் வாங்க.
ஏ அப்புறமா இந்த பார் எடுக்கிறதுக்கு நீங்க தான் கஷ்டப்படுவீங்க நான் சொல்லிட்டு அப்புறம்
எங்க வைக்கிட்டா?
பேக்ல எத்துமே வை.
எங்க?
Back back.
ஓ, பேக்ல வைக்கிட்டா.
ஆ ஏய் இப் என்னடா பண்ண?
அப்புறம் என்ன எதுவும் பேசக்கூடாது நீ. என்ன பேக்கில் வைக்க சொன்னா வச்சுட்டா?
ஐயோ மாரியா இதான் பேக்கா?
அதான் பேக்கா. என்ன பேசுற?
ஏய் பேக்குன்னா பை.
ஆ அதை பை, இது பேக்கு. என்னம்மா பேசுற? ஆ கேஷ் பேக்கா? ஓ, அதுதான் துட்டு போடுறது போல.
நீ எந்த பஸ்ஸில் வேலை செய்யறேன்னு தெரியல. அந்த பஸ்ஸில் ஏறி அம்மா கொள்ள பண்ணுவேன் நான், கொல்ல விடுவேன் பாரு நான். என் காலையில் என்ன பண்ணுற? அக்கா இருக்குது தானே, அக்கா ஊருக்கு போக சொல்லு, நான் வந்துடுறேன் வீட்டுக்கு.
ஆ அவர் தாராளமாக இருப்பார் வான்னு.
ஆ
ஆ
டைலர் வேறையா?
ஃபோன் நம்பர்
ஆஹா
என்ன அடி பண்ணுவேன்?
ஃபோன் நம்பர் கேட்குறாங்க ஒரு பொறி.
சூப்பரு.
ஆ
ஃபோன் நம்பர் கேட்குறாங்க பாரு, கொடுத்துட்டு வந்துடு.
வேணாம் வேணாம், எனக்கு வீட்டுக்கார இருக்கிறாங்க.
ஏன் ஏன் எங்கள் என் குடும்பத்தை தான் கெடுத்ததோ, எங்கள் அப்பா
போ போ போறாமா
அந்த
எங்கள் அப்பா தான்
போறாமா
குள்ள பையனை கூப்பிடு.
கெடுத்து.
நீ லவ் பண்றல்ல, இந்த துப்பு துப்புன்னு குள்ளமா ஓடியாரானே,
ஆ ஆ
போறான் போறான்
அவனை கூப்பிடுங்க.
நான் கூப்பிட மாட்டேன். நான் கூப்பிட்டா நீங்கள் எதுவும் செஞ்சிடுவீங்க.
கோப்படுற ஐயா செய்யறாங்க காரிய.
ஆஹா, நீ பெத்த புள்ள குடும்பத்தை கெடுத்து விடு நீ.
கூப்பிடு அவனை, கூப்பிடு அவனை,
வா விஸ்வா.
போறாமா
ஐயோ ஐயோ என்னங்க, ஐயோ
கூப்பிடு.
போறான் வரான் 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 போ வரான் போ.
என்னை காப்பாத்துங்க, எனக்கு ஆபத்துங்க.
போ போ ஓடு ஓடு ஓடு.
முத்தாரம் எனக்கு தாய் தனமா வேண்டும். இந்த முத்தாரத்தை எடுத்து ஐயோ
என்ன இது? இதுவரை எந்நாட்டிலே கொலை களவு கற்பழிக்கவில்லை. எந்த கொடியவன் தான் இந்த தீய செயலை செய்கிறான்? கண்டுபிடிக்க இருவன் சென்றான், ஒருவனை காணவில்லை.
மன்னா, மணிவரி நாட்டில் கொலை கொலை கற்பை வீடுகளுக்கு தீ வைப்பது அந்த கருத்த முகமுடியை முப்படை தளபதி ஆளவன் தான் கண்டுபிடித்து விட்டேன் மன்னா.
கண்டுபிடித்து விட்டான். அவன் எங்க இருக்கிறான்?
இதோ அழைத்து வருகிறானே.
பாப்பா வேகனிலே
இது என் மகள் கழுத்திற்கு முத்தாரம் அல்லவா?
மன்னா, இளவரசமா நகைதான். பெண்களிடம் கொள்ளையடிப்பவன் தான், கோவிலில் கொள்ளையடிப்பவன் தான், பெண்களை கற்பழிப்பவன் தான்.
அட படுபாவி,
பாவம் தளபதியார் ஒரு வாரம் இவளை பிணால் பண்ணி பிடிச்சார். ஆமா, சாப்பாடு கிடையாது, தூக்கம் கிடையாது, வெறும் ஆன்ஸ் மட்டும்தான்.
படுவாய் பயலே.
நான் கசிங்கிற பேர் குறா அது என்னடா வச்சுங்கிற பையா இந்த எடு யாருன்னே தெரிய முடியாது.
அவன் முகத்தில கெடுத்தறிங்க. கதிரவா,
நான்
படுபாய் பயலே.
உன் தந்தை நாகப்பன் போல் நாட்டை காப்பவர் பதவி கொடுத்தேன். பதவி என்ற இடம் தெரியுமா? ஒரு மனிதனுக்கு ஏழு அதிசயங்கள் இருக்கிறது. ஏழு அதிசயம் என்ன தெரியுமா? வறுமையிலும் அடுத்தவனுக்கு உதவும் இதயம் வேண்டுமடா. தோல்வியிலும் விடா முயற்சி வேண்டும். ஏழ்மையிலும் நேர்மை வேண்டும். சோகத்திலும் துணிவு வேண்டும். கோபத்திலும் பொறுமை வேண்டும். செல்வத்திலும் அன்பு வேண்டும். பதவியிலும் பணிவிருக்க வேண்டும். நீ அதற்கெல்லாம் அப்பாற்பட்ட.
இல்லை மன்னா,
டாய், அது உன்னை சொல்லி தவறில்லை. தலத்திறவையாகுமா தான் பெற்ற செல்வம், நூலளவையாகுமா நுண்ணறிவு, குலத்திறவையாகுமா குணம். குப்பரந்தன் கோபுரத்தில் கொண்டு வந்து சேர்த்தேனே, அது என் முதல் தவறு.
இல்லை மன்னா,
எப்போது என் மகள் கழுத்திற்கு முத்தாரத்தை களவாடினாயோ என் முகத்தில் விழிக்காதே.
இல்லை மன்னா, மன்னா,
தளபதியாரே, இனி முதல் நாட்டை நடமாட விட்டார் இவனுக்கு என்ன தண்டனை தெரியுமா?
மன்னா, கன்னி பெண்கள் தலை காட்ட முடியாது மன்னா. என்ன தண்டனை?
அவனை பாதாள சிறையில் வையுங்கள்.
மன்னா.
மன்னா, உனது ஆட்சி இவனுக்கு பாதாள சிறை வைத்திருக்கிறார்.
ஆ ஆமா ஆமா.
நான் அளிக்கிறேன் இவனுக்கு தண்டனை.
என்ன?
இன்று தூக்கு தண்டனை.
ஆ வாடா வாடா வாடா.
வாடா.